அப்போ மனிதர்கள் மேல சகா மனிதர்கள் மேல நம்ம வச்சிருக்கிற பாசம் வந்து ஆண்டவருடைய சித்தத்தையே மாற்ற மாதிரி கொண்டு கூடாது நிறைய பேருடைய பாசம் வந்து ஜபத்தை மாத்துது தெரியுமா அது ரொம்ப கொடுமை அவனுடைய முடிகள் எல்லாம் எடுக்கப்படும் போது அவன் தரையில இல்ல பாயில இல்ல வேதம் சொல்றது அவனுடைய மடியில படுத்து கிடந்தான அப்போ இந்த பேக் லவ் எந்த எந்த அளவுக்கு அந்த அன்பு வந்து அவனை வந்து சுருண்டு படுக்க வச்சிருச்சு பாருங்க சில நேரத்துல நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப கவனமா இருக்கணும் தவறான அன்பு உங்களுக்கு ஆரம்ப